ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் நமஸ்காரம். நான் உங்களுடைய Vamsidhari Das. உங்கள் எல்லாரையும் மறுபடியும் இந்த mahabharat நிகழ்ச்சியில் சந்திப்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. போன வகுப்பில் நாம் மகாபாரதமானது வியாசர் எப்படி எழுதினார், எத்தனை ஸ்லோகங்கள் இருக்குது, இது எந்த உலகத்தில் எத்தனை ஸ்லோகங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்ற விஷயத்தை பார்த்துருந்தோம். இந்த பூலோகத்தில் வைஷம்பாயன அப்படின்னு ரிஷிக்கு தான் மகாபாரதமானது கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வைஷம்பாயனர் என்ன பண்ணுறாரு, இந்த மகாபாரதத்தை இந்த பூலோகத்தில் சொல்லி கொடுத்துட்ருக்கார். இதை முதல் முறை எங்கே பேசினார் அப்படின்னா, ஜனமேஜயன் அப்படின்ற ஒரு மகாராஜன் நடத்த யஜ்யத்தில் பேசுகிறார். ஜனமேஜய மகாராஜன் யார் அப்படின்னா பரீட்சித் மகாராஜனுடைய பையன். பரீட்சித் மகாராஜன் யார் அப்படின்னா அபிமன்யுடைய பையன். அபிமன்யு யார் அப்படின்னா அர்ஜுனுடைய பையன் இல்லையா? அப்போ அர்ஜுனுடைய பேரன் தான் யார்? ஜனமேஜயன் அப்படின்றவர், கொள்ளு பேரன். அந்த ஜனமேஜய மகாராஜன் ஒரு சமயத்தில் சர்ப்பயாகம் அப்படின்னு ஒரு பெரிய யாகம் பண்ணானு. அந்த யாகத்து சமயத்தில் இங்கே என்ன பண்ணுறாரு, வைஷம்பாயன ரிஷி வந்து mahabharat அப்படின்ற இந்த பெரிய இதிகாசத்தை பேசுகிறார். சரி, இந்த ஜனமேஜயனை பற்றி நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். இந்த ஜனமேஜயன் ஏன் மகாபாரதத்தை கேட்டான், தன்னுடைய கொள்ளு தாத்தா அப்படின்னு சொல்லக்கூடிய அர்ஜுனன் இருக்கார் இல்லையா, அவங்களுடைய கதையை ஏன் கேட்டான் அப்படிங்கிற விஷயத்த நாம் தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும். ஒரு முறை இந்த ஜனமேஜய மகாராஜா என்ன பண்ணுறான் அப்படின்னா, சமந்த பஞ்சகம் அப்படின்னு ஒரு இடம் இருக்கான் குருக்ஷேத்திரத்தில், இப்பயும் இருக்குது சமந்த பஞ்சகம் அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. இந்த சமந்த பஞ்சகம் என்ன அப்படின்னா, பரசுராமரால் ஏற்படுத்தப்பட்ட நான்கு குளங்கள். குருக்ஷேத்திரத்தை சுற்றி பார்த்தோன்னா நான்கு திசைகள்லையும் நான்கு குளங்கள் ஏற்படுத்தி பண்ணியிருக்காராம். இதுக்கு பேர் சமந்த பஞ்சகம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த குளத்தில் வந்து யாரெல்லாம் நீராடுறாங்களோ அவங்க வந்து எல்லா விதமான பாவங்களையும் தொலைத்து புண்ணியங்களை பெறுவார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த சமஞ்ச பஞ்சகத்தில் என்ன பண்ணுறாரு, ஸ்நானம் செஞ்சுட்டு அந்த குருக்ஷேத்திரத்தில் ஒரு பெரிய யாகம் பண்ணுறார். தீர்க்க சத்திர யாகம் அப்படின்னு ஒரு யாகம் பண்ணுறார். மக்களுடைய நன்மைக்காக யாகம் பண்ண ஆரம்பிக்கிறார். யாரு? ஜனமேஜய மகாராஜன். அப்படி யாகம் செஞ்சுட்டு இருக்கும்போது அந்த யாக குண்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா நிறைய தேவர்கள்லாம் வந்து என்ன பண்ணுவாங்க, தங்களுக்கான யாக பாகங்களை பெற்றுக்கொண்டு செல்வாங்க. அதில் ஷரமா அப்படின்னு ஒரு தேவலோகத்து நாய், ஒரு பெண் நாய் அங்கே வந்து சேர்றா. தேவலோகத்தில் இந்திரனுடைய லோகத்தில் நாய்கள் கூட இருக்கா. அதில் ஷரமா அப்படின்ற ஒரு நாய் வந்து சேருது. அந்த அந்த பெண் நாயினுடைய ஒரு சின்ன குட்டி நாய், ஒரு ஒரு ஆண் குட்டி நாய், அந்த அந்த குட்டி நாய்க்கு பேர் ஷாரமேயன் அப்படின்னு பேர். அந்த குட்டி நாயை வந்து சேருது. இந்த குட்டி நாய் சும்மா இருக்காமல் என்ன பண்ணுது அப்படின்னா, அந்த யஜ்ய குண்டத்தில் அந்த பக்கம் இந்த பக்கம் சுற்றி சுற்றி விளையாடிட்டு இருக்கு. விளையாடிட்டு இருக்கும்போது அங்கே ஜனமேஜனுடைய மூன்று தம்பிமார்கள் அங்கே இருக்காங்க. ஸ்ருதசேன, உக்ரசேன, பீமசேன அப்படின்னு மூணு பேர் இருக்காங்க. இவங்க மூணு பேர் பார்க்குறாங்க, இந்த குட்டி நாய் வந்து ஏதாவது யஜ்ய குண்டத்தில் அசுந்தம் பண்ணிடுது, ஏதாவது சாப்பிட்ருமோ, ஏதாவது அப்படி எச்சி பண்ணிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு பயந்து என்ன பண்ணுறாங்க, அந்த நாய்க்கு அந்த நாய் என்ன பண்ணுறாங்க, அந்த குட்டி நாயை ஓங்கி அடிச்சிட்டாங்க. முகத்தெல்லாம் ரத்தம் ஏற்பட வந்துடுது, ரத்தம் வந்துடுது.
அந்த குட்டி நாய் என்ன பண்ணுது அப்படின்னா அழுதுகிட்டே போயிட்டு தன்னுடைய அம்மாவாகிய ஷரமா கிட்ட சொல்லுது, இந்த மாதிரி என்னை அடிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ஷரமா சொல்கிற, நீ ஏதாவது தப்பு பண்ணியிருப்ப, தப்பு பண்ணாமல் உன்னை யாரும் அடிக்க மாட்டாங்க, எந்த காரணம் இல்லாமல் யாரும் தண்டனை கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்லி சொன்னால், இல்லை சொல்லு ஷாரமேன்னு சொல்கிறான், இல்லை நான் ஏதோ தப்பு பண்ணவே இல்லை, நான் தப்பு பண்ணாமல் இருக்கும்போது என்னை அடிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறான். சொன்னோடனே இந்த ஷரமா அப்படின்ற அந்த பெண் நாய் என்ன பண்ணுறா, தாய் நாய் வந்து ஜனமேஜ மகாராஜன்ட்ட முறையிடுறாங்க, உங்கள் தம்பிகள் செஞ்சது சரியா, எந்த தப்பும் செய்யாதப்ப காரணமே இல்லாமல் ஒருத்தரை போய் அடிக்கலாமா, அதுவும் குறிப்பாக ஒரு சின்ன நாய், அந்த நாய்க்கு என்ன தெரியும், அந்த நாய்க்கு என்ன புத்தி இருக்குது, அந்த நாய் அந்த பக்கம் இந்த பக்கம் விளையாடிட்டு இருக்கு, விளையாடிட்டு இருந்தால் என்ன பண்ணலாம், ஹே சீ போ அப்படின்னு சொன்னால் அந்த நாய் ஓடி போயிருக்கும். அதை விட்டுட்டு பலத்தில் ரொம்ப குறைவாக இருக்கக்கூடிய எந்த தவறுமே செய்யாத ஒரு நாயை, எந்த ஒரு பிராணியை நம்ம அடிக்கக்கூடாது, ஹிம்சை பரம் ஹிம்சை நம்ம என்றைக்கும் பண்ணக்கூடாது, அஹிம்சா பரமோ தர்மஹ, என்றைக்குமே நம்ம என்ன பண்ணணும், மற்றவங்க கிட்ட அமைதியை எதிர் எதிர்பார்க்கணுமே, அமைதி காட்டணுமே தவிர நம்ம என்ன பண்ணக்கூடாது, ஹிம்சை பண்ணக்கூடாது, மற்றவங்களை வந்து துன்புறுத்தக்கூடாது, இது தப்பு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்குறேன். ஜனமேஜ மகாராஜனால ஒன்றும் சொல்ல முடியல, அமைதியாகவே இருக்கான். அப்போ அந்த ஷரமா அப்படின்னு நாய் என்ன பண்ணுது அப்படின்னா ஒரு சாபம் கொடுத்துட்டு போயிடுது. எப்படி எந்த தவறும் செய்யாத என்னுடைய அந்த சின்ன நாயை வந்து நீங்கள் அடிச்சிட்டிங்களோ அதே போல் உங்களுக்கும் எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாதப்ப ஒரு பெரிய கஷ்டம் வந்து சேரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாபம் கொடுத்துட்டு போயிடுது. இதை நம்ம யோசிச்சு தெரிஞ்சுக்கணும். என்னென்னா, நம்மை விட பலத்தில் குறைவாக இருக்கவங்கள, நம்மை விட சின்னவங்களை, இல்லை எந்தவித தவறும் செய்யாமல் இருக்கக்கூடிய நல்ல மனிதர்களை, இல்லை நல்ல உயிரினங்களை நாம் என்னைக்காவது துன்பப்படுத்தணும் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கும் துன்பம் வந்து தீரும். நாம் எதிர்பார்க்காதப்ப துன்பம் வந்து தீரும். நல்லா வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருப்போம், நல்லா வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருப்போம், நல்லா போயிட்டுருக்கோம். ஆனால் திடீர்னு ஒரு பிரச்சனை வந்து சேரும். நம்ம யோசிச்சு பார்ப்போம், நான் நல்லா தானே இருக்கேன், நான் நல்லவனா தானே இருக்கேன், நான் யாருக்கும் எந்த தப்பும் பண்ணவே இல்லையே, எந்த குற்றம் பண்ணவே இல்லையே, எந்த பாப்பமும் பண்ணவே இல்லையே அப்படின்னு நம்ம யோசிச்சுட்டு இருப்போம். ஆனால் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், தெரியாமல் நம்ம ஏதாவது ஒரு தப்பு பண்ணியிருப்போம். அப்போ நாம் காரணம் இல்லாமல் யாருக்காவது ஒரு தப்பு பண்ணோம் அப்படின்னா நமக்கும் காரணமே இல்லாமல் எப்பயாவது ஒரு சமயத்தில் கஷ்டம் வந்து தேரும். நாம் இதை புரிஞ்சுக்கணும். நமக்கு என்னைக்காவது கஷ்டம் வருது, நல்லா வாழ்க்கை நல்லா போயிட்டுருக்கு சார், ஒரு பிரச்சனை இல்லை சார், வாழ்க்கை நல்லா போயிட்டுருக்கு அப்படின்னு நினச்சிட்டு இருப்போம். திடீர்னு வந்து ஒரு பிரச்சனை வந்து சேரும். நம்மளே யோசிப்போம், எப்படா இந்த பிரச்சனை வந்தது அப்படின்னு யோசிச்சு பார்ப்போம். அப்போ காரணம் என்ன, நாம் என்ன பண்ணியிருக்கோம், காரணமே இல்லாமல் யாருக்காவது ஒருத்தருக்கு துன்பம் கொடுத்துருப்போம். இப்படி அந்த சாபம் கொடுத்த உடனே ஜனமேஜ மகாராஜன் யோசிக்க ஆரம்பித்தான், இந்த சாபத்திலேருந்து எப்படி வெளியில் வருது அப்படின்னு யோசிக்க ஆரம்பித்தான். இதற்கு என்ன பண்ணணும், ஏதாவது ஒரு பிராயஷ்சித்தம் பண்ணணும். பிராயஷ்சித்தம் அப்படின்னா ஏதாவது ஒரு பரிகாரம் பண்ணணும் அப்படின்னு யோசிக்க ஆரம்பிக்கிறான். பரிகாரம் என்ன பண்ண முடியும், மறுபடியும் ஒரு யாகம் பண்ணலாம். யாகம் செஞ்சு என்ன பண்ணலாம், அந்த பரிகாரம் பண்ணலாம் அப்படின்ட்டு என்ன பண்ணுறான், தௌமிய அப்படின்ற ஒரு ரிஷியினுடைய பரம்பரையில் வரக்கூடிய சுதஸ்ரவஸ் அப்படின்ற ஒரு ரிஷியை தன்னுடைய குலகுருவாக ஏற்றுக்கொண்டு அவர் மூலியமாக என்ன பண்ணுறான், ஒரு பெரிய யாகத்தை பண்ண ஆரம்பிக்கிறான். ஸோ அந்த யாகத்தினால என்ன பண்ணான், தன்னுடைய பாபங்களை கொஞ்சம் கொஞ்சமாக போக்கிக்க முயற்சி பண்ணானு. யோசிச்சு பாருங்க, அந்த காலத்தில் இந்த மாதிரி சின்ன தவறு பண்ணால் கூட அது பெரிய பாப்பமாக நினச்சாங்க. அந்த பாவத்தை போக்குவதற்காக அவங்க என்ன பண்ணாங்க, நிறைய யாகங்களை பண்ணாங்க. யாகங்கள் அப்படின்னா வேற ஒன்றும் கிடையாது, பிராயஷ்சித்தம். தப்பை உணர்ந்து என்ன பண்ணுறாங்க, மற்றவங்களுக்கு உதவி பண்ணுறாங்க. யாகம்னா வேற ஒன்றும் கிடையாது, வரக்கூடிய மக்களுக்கு நிறைய தான தர்மங்களை பண்ணுவாங்க, நிறைய உதவி பண்ணுவாங்க, நிறைய பேர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிப்பாங்க. நமக்கு பிரச்சனை என்ன அப்படின்னா, நம்ம நமக்கு மற்றவங்க யாராவது சாபம் கொடுத்துருந்தாங்க, நம்ம மேலே ஏதாவது கெட்ட எண்ணம் வச்சுருந்தாங்கன்னா நம்மளுக்கு கண்டிப்பாக கஷ்டம் வரும். அதுக்கு என்ன பண்ணணும், நிறைய நல்ல எண்ணங்கள், நிறைய பிளஸ்ஸிங்ஸை வாங்கிக்கணும். நிறைய பிளஸ்ஸிங்ஸ் வாங்கினா என்ன பண்ணணும், அவங்களுக்கு தேவையானதை கொடுத்தா நிறைய பிளஸ்ஸிங் கொடுக்க போகிறாங்க. அப்போ அந்த காலத்தில் என்ன பண்ணாங்கன்னா, நிறைய பேர் கூட ஆசீர்வாதத்தை வாங்கிப்பாங்க. ஆசீர்வாதம் இருந்தது அப்படின்னா நம்ம நிறைய விஷயங்களில் வெற்றி பெற முடியும். ஆசீர்வாதம் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். கெட்ட பெயர் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப தவறானது, நம்மளை கண்டிப்பாக கொண்டு போய் தோல்வியில் கொண்டு போய் சேர்த்துரும். இப்படி அவர் என்ன பண்ணார், அந்த தௌமிய அப்படின்ற ரிஷியினுடைய வழியில் வந்த ஒரு சிஷ்யரை பெற்றெடுத்தார், தன்னுடைய குருவாக ஏற்றுக்கொண்டார். இப்போ தௌமிய அப்படின்றவர் யார் அப்படின்னு மகாபாரதத்தில் பேச ஆரம்பிக்கிறாங்க. தௌமிய அப்படிங்கிறவருக்கு அயோதர் அப்படின்ற ஒரு பேரும் இருக்கான். இவர் வந்து இவருக்கு வந்து மூன்று சிஷ்யர்கள் இருக்காங்க தௌமியருக்கு. உபமன்யு, அருணி, அப்புறமேல பைதர் அப்படின்ற மூன்று சிஷ்யர்கள் இருக்காங்களாம். இந்த மூன்று சிஷ்யர்களுடைய கதைகளை பற்றி சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ரொம்ப சுவாரஸ்யமான மூன்று கதைகள், ஒரு சிஷ்யன்னா எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய கதைகள். இதில் முதல்ல அருணி அப்படின்றவனே கதையை சொல்கிறாங்க. இந்த தௌமியர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, பெரிய மழை பெஞ்சிட்டு இருக்கு. ஸோ மழை பெய்யும் பொழுது அருணியை கூப்பிட்டு சொல்கிறார், அப்பா நம்மளுடைய வயக்காட்டில் வந்து மடை உடஞ்சிருக்கும், அந்த மடையை என்ன பண்ணு, கட்டிட்டு வா, இல்லைன்னா வயக்காட்டு ஃபுல்லாக வந்து தண்ணி நிறைஞ்சு நம்முடைய பயிரெல்லாம் வீணாக போயிடும், அதனால் என்ன பண்ணு, மடையை கட்டிட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இந்த அருணி போய் பார்க்குறாரு, பயங்கர வெள்ளமாக வந்துட்டுருக்கு. அவரும் எவ்வளோ முயற்சி பண்ணுறாரு, மடையை கட்டுவதற்கு முயற்சி பண்ணுறாரு, மடை உடைந்துக்கிட்டே இருக்குது, மடையை கட்டவே முடியல. இவர் பார்க்குற வரைக்கும் பார்த்து என்ன பண்ணார் அப்படின்னா, தானே என்ன பண்ணுறாரு, அந்த மடைக்கு மடை கட்டக்கூடிய இடத்துல தானே படுத்துட்டார். படுத்துட்டு ஒரு தடுப்பு சுவர் மாதிரி என்ன பண்ணுறாரு, அந்த இடத்துல படுத்துட்டார். படுத்ததுக்கப்புறம் என்ன பண்ணுது அப்படின்னா, தண்ணி அதுக்கப்புறம் போக முடியல, மடை நின்று போயிடுச்சு. அப்புறம் மழையும் நின்று போயிடுது. இரவு முழுக்க அருணி வரவே இல்லை. குரு என்ன பண்ணுறாருன்னா, காலையில் தேடிக்கிட்டே வரார், சிஷ்யர்கள்லாம் கூட்டிகிட்டு அருணி எங்கே இருக்கான்னு தேடிக்கிட்டே வரார். அருணி அருணி எங்கப்பா இருக்க எங்கப்பா இருக்கான்னு தேடிக்கிட்டே வரார். வரும்போது கீழே இருந்து ஒரு சப்தம் கேட்குது. தாசன் நான் இங்கே இருக்கேன் சுவாமி அப்படின்னு சொல்லி சொல்கிறான். கீழே பார்த்தா இந்த பையன் சேத்துல அந்த மடையை மடையை வந்து அடைப்பதற்காக அங்கே அப்படியே படுத்துட்டு இருக்கான். குரு பார்த்து கேட்குறார், ஏன்ப்பா இங்கே படுத்துட்டு இருக்க? இல்லை, நீங்கள் வந்து மடையை அடை அடைக்க சொன்னீங்க, தண்ணீர் வந்து நிற்கிற மாதிரி இல்லை, நிறைய பெரிய வெள்ளம் வந்துட்டு இருந்தது, அதை நான் நிறுத்துவதற்கு என்ன பண்ணேன், நானே இரவு முழுவதும் ஒரு முட்டு கொடுத்து இங்கே படுத்துட்டேன், அணை போல படுத்துட்டேன் அப்படின்னு சொல்கிறார். சொன்ன உடனே எந்திரிச்சு வாப்பா, நீ இவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கி எனக்காக, அதனால் நீ வந்து எப்படி வந்து சேத்துலேருந்து எந்திரிச்சு வந்துறியோ அதனால் உனக்கு பேர் உத்தாலகன் அப்படின்னு பேர் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணார், ஒரு பேரையும் உத்தாலகன், அதாவது கீழிருந்து சேற்றுலேருந்து எந்திரிச்சு வந்தனால உனக்கு பேர் உத்தாலகன் அப்படின்னு பேர். ஸோ அப்படி உத்தாலகன் அப்படின்ற உன்னை நான் ரொம்ப சந்தோஷப்பட்டு என்ன பண்ணுறேன், உனக்கு எல்லா ஞானத்தையும் நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, அவனுக்கு ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்குறார். நீ படிக்காமையே உனக்கு எல்லா சாஸ்திரங்களும் எல்லா சாஸ்திரங்களுடைய ஞானமும் உனக்கு வரக்கடுவது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்து அனுப்பிச்சிடுறார். அதுக்கப்புறம் உபமன்யு அப்படின்னு ரெண்டாவது சிஷ்யன். இந்த சிஷ்யனை கூப்பிட்டு என்ன பண்ணார் அப்படின்னா, போய் பசுமாடுகளை மேய்ச்சிட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்புகிறார். யார்? தௌமியர் அப்படின்ற ரிஷி குரு. இந்த உபமன்யு என்ன பண்ணுறான்னா தினமும் பசுமாடுகளை மேய்ச்சிட்டு வரான். மேய்ச்சிட்டு வரானே தவிர குருகுலத்தில் சாப்பிட்ற மாதிரி தெரியல. ஏன்னா குருகுலத்தில் குரு கூப்பிட்டா மட்டும்தான் சாப்பிடணும். குரு வந்து நீங்கள் சாப்பிட வரலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டா சாப்பிட போவாங்களாம். அவர் கூப்பிடல அப்படின்னா சாப்பிடவே மாட்டாங்க, விரதம் இருப்பாங்க, நீங்கள் நாள் முழு விரதம் இருப்பாங்க. குரு என்ன பண்ணுவார்னா அவங்களை சோதிப்பதற்காகவே ஒரு சில சமயம் சாப்பிட கூப்பிடவே மாட்டார். இவங்க எந்த அளவுக்கு புலன்களை அடக்கி இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்ப்பதற்கு. அப்படி கூப்பிடலாம் சாப்பிட போகவே மாட்டாங்க. ஸோ அப்படி என்ன பண்ணுவார் அப்படின்னா, இந்த உபமன்யு அப்படின்ற சிஷ்யனை வந்து அவர் சாப்பிட கூப்பிட்றதே கிடையாது. இவனு சாப்பிட்றதே கிடையாது, குருகுலத்தில் சாப்பிட்றதே கிடையாது. ஆனால் நல்லா குண்டாவே இருக்கானா. இவன் எப்படி குருகுலத்தில் சாப்பிடவே இல்லைனா குண்டாவே இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு கேட்குறார். என்ன நீ குருகுலத்தில் சாப்பிட்றதே கிடையாது, நீ எப்படி குண்டாவே இருக்க அப்படின்னு கேட்குறார். அதுக்கு உபமன்யு சொல்கிறான், நான் வெளியில் பிக்ஷை எடுக்க போகிறேன், இல்லை வெளியில் வந்து பசுமாடு மேய்க்க போகிறேன் இல்லையா, அப்போ என்ன பண்ணுறேன், வெளியில் பிக்ஷை எடுத்து சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அப்போ குரு சொல்கிறாரு, அப்படிலாம் பண்ணக்கூடாது பண்ணி தனியாக பிக்ஷெல்லாம் எடுத்து சாப்பிடக்கூடாது, நீ என்ன பிக்ஷை இருக்கிறியோ அதை என்கிட்ட கொஞ்சம் சமர்ப்பணம் பண்ணிடு, நீ சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி சொல்கிறான். அதே போல் என்ன பண்ணுறான், பசுமாடு மேய்ச்சிட்டு பிக்ஷை எடுத்துட்டு அதை கொண்டு வந்து குரு கிட்ட கொடுத்துட்றான். மறுபடியும் குண்டாவே இருக்கான். அப்போ குரு கேட்குறாரு, நீ எப்படி மறுபடியும் குண்டாவே இருக்க, பிக்ஷை தான் என்கிட்ட கொடுத்துட்ட. இல்லை இல்லை உங்களுக்கு நான் பிக்ஷை கொடுத்துட்டு நான் மறுபடியும் பிக்ஷை எடுத்து சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அப்படிலாம் பண்ணக்கூடாதுப்பா, மறுபடியும் பிக்ஷை எடுக்கக்கூடாது. ஏன்னா நீ ரெண்டாவது முறை பிக்ஷை எடுக்க போன அப்படின்னா மற்றவர்களுக்கு வர வேண்டிய பிக்ஷை கிடைக்காம போயிடும். நீ ஒரு முறை தான் பிக்ஷை எடுக்கணும், ரெண்டாவது முறை போய் எடுக்கக்கூடாது, ஏன்னா அது மற்றவங்களுக்கு வர வேண்டிய உணவு, நீ அதை எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறான். மறுபடியும் பிக்ஷை எடுக்கிறது நிறுத்திட்டான். இருந்தாலும் நல்லா குண்டாவே இருக்கான். இப்போ மறுபடியும் குரு கூப்பிட்டு கேட்குறாரு, நீ சாப்பிட்றதும் இல்லை பிக்ஷை எடுக்கிறதும் கிடையாது, எப்படி இன்னும் குண்டாவே இருக்க? இல்லை நான் பசுமாடு மேய்ச்சிட்டு போகிறேன் இல்லையா, அந்த பசுவிலேருந்து பாலை கறந்து நான் குடிச்சிட்றேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அடா அந்த மாதிரி பால்லாம் குடிக்கூடாதுப்பா, கேட்காம, அது குருவுடைய பசு இல்லையா, நீ குரு கிட்ட கேட்காம பால் குடிக்கூடாது. அதுவும் இல்லாமல் அந்த பசுமாட்டுடைய பால் அப்படிங்கிறது கண்ணு குட்டிக்கு தான் இருக்குது, அந்த கன்றுகள் சாப்பிடணும், அந்த கன்று குட்டிகளுடைய பால் நீ குடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டான். அவன் குடிக்கிறது கிடையாது, இருந்தாலும் நல்லா குண்டாவே இருக்கான். இப்போ எப்படிடா குண்டாவே இருக்கு அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு கேட்குறாரு. அப்போ அவன் சொல்கிறான், இந்த கண்ணுக்குட்டியெல்லாம் பால் குடிக்கும்போது அதோடைய வாயிலிருந்து நுர மாதிரி வெளில தள்ளும், அந்த நுரையை குடிச்சிட்டு நான் வந்து உயிர் வாழ்கிறேன், அதனால நான் குண்டாவே இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். சீச்சி அந்த மாதிரிலாம் குடிக்கக்கூடாதுடா, அது ரொம்ப அசுத்தமானது, நோயெல்லாம் வரும், அந்த மாதிரி குடிக்கக்கூடாது, பசுமாட்டுடைய கண்ணுக்குட்டியினுடைய வாயிலிருந்து ஒரு நுரையெல்லாம் குடிக்கக்கூடாது, தப்பு அப்படின்னு சொல்லி சொல்கிறான்.
குடிக்கவே இல்லை. அடுத்த நாள் குடிக்கவே இல்லை. அடுத்த நாள் காலைல பார்த்தோம் அப்படின்னா பயங்கரமான பசி. அவனால் பசி அடக்க முடியல உபமன்யுவுக்கு. என்ன பண்ணுறது, எங்கே சாப்பிட்றது அப்படின்னு பார்த்துட்டே இருக்கான். அப்போ வந்து எருக்கஞ்செடி இருக்கு இல்லையா, அந்த எருக்கஞ்செடியை உடச்சி பார்த்தா அதில் பால் மாதிரி வரும். என்ன பண்ணுறான், அந்த எருக்கஞ்செடியை உடச்சி உடச்சி அதை பால் மாதிரி இருக்கிறதெல்லாம் உறிஞ்சி உறிஞ்சி குடிக்க ஆரம்பிச்சிட்டான். ஒரே கசப்பும் புளிப்புமா இருந்ததான். அதனால் பசி தாங்க முடியல. என்ன பண்ணிட்டான், எதோ ஒன்று சாப்பிடணுமேன்னு சொல்லி சாப்பிட்டுட்டான். சாப்பிட்ட உடனே உடம்புல உஷ்ணம் அதிகமாக ஏறி ஏறி என்ன இருந்தா அப்படின்னா அவனுடைய கண்கள் எல்லாம் போயிடுது. அவனால் பார்வை இழந்துட்டான். பார்வையை பார்வையை பார்க்க முடியல, கண்களால் பார்க்க முடியல. அப்படி கண் இழந்ததுனால என்ன பண்ணுறான், அப்படியே தள்ளாடி நடந்து வந்து ஒரு கிணத்துல போய் விழுந்துட்டான். பாலுங்கிணத்துல விழுந்துட்டான். உள்ளாரையே கஷ்டப்பட்டுட்டு இருக்கான், உள்ளாரையே கத்திட்டு இருக்கான், யாராவது காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு கத்திட்டு இருக்கான். அப்போ குரு பார்க்குறாரு, வரவே இல்லை இந்த பையன் தௌமியர். ஸோ என்ன பண்ணுறாரு அப்படின்னா தௌமியர் வந்து தன்னுடைய சிஷ்யர்கள்லாம் கூட்டிகிட்டு மறுபடியும் தேடிட்டே வரார். ஏ உபமன்யு எங்கடா இருக்க எங்கடா இருக்குன்னு சொல்லிட்டு கீழேருந்து சத்தம் வருது கிணத்துலேருந்து. குருவே நான் இங்கே இருக்கேன். என்னடா பண்ணுற கீழே? நான் இந்த மாதிரி கீழே விழுந்துட்டேன். எப்பட்றா கீழே விழுந்த? கண்ணு தெரியாமல். ஏன்டா கண்ணு தெரியாமல் போயிடுச்சு? நான் இந்த மாதிரி எருக்கம் எருக்கம் பாலை குடித்தேன், கண்ணு தெரியாமல் போயிடுச்சு. அடாடா, உனக்கு இவ்வளோ ஒரு கஷ்டம் வந்து சேர்ந்ததா? சரி, உனக்கு நான் ஒரு உபாயம் சொல்கிறேன். என்ன பண்ணுறேன், உனக்கு அஸ்வினி குமாரர்களுடைய மந்திரம் சொல்லிக் கொடுக்குறேன். அஸ்வினி குமாரர்கள் யார் அப்படின்னா தேவலோகத்தில் இருக்கக்கூடிய டாக்டர்ஸ். அவங்களுடைய மந்திரம் சொல்லிக் கொடுக்குறேன். அந்த மந்திரத்தை நீ சொன்னா உனக்கு என்ன பண்ணுவாங்க, அவங்க கண்ணு கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அஸ்வினி குமார மந்திரத்தை சொல்லி கொடுத்துட்டு போயிட்டார் குரு. இவன் என்ன பண்ணுறான், உட்காந்துட்டு அஸ்வினி குமார மந்திரத்தை ஜபம் பண்ணுறான். ஜபம் பண்ணத உடனே அஸ்வினி குமார்கள் தோன்றுறாங்க. ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இவனுடைய தப்பத்தை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. தவத்தை பார்த்து, உனக்கு நான் கண்களை கொடுக்குறேன், இந்த லேகியத்தை மட்டும் சாப்பிடு, இந்த லேகியத்தை சாப்பிட்டேன்னா உனக்கு கண் வந்துடும் அப்படின்னு சொல்லி லேகியத்தை கொடுக்குறாங்க. கொடுத்த உடனே அந்த சிஷ்யன் என்ன பண்ணல, கபகமான்னு எடுத்து சாப்பிடல. அவன் என்ன தெரியுமா சொன்னா, நான் இந்த லேகியத்தை சாப்பிட முடியாது அப்படின்னு சொல்லி சொன்னான். ஏன் சாப்பிட முடியாது? ஏன்னா என்னுடைய குரு சொல்லாமல் நான் எதையும் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அந்த தேவர்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. கண் இல்லாமல் கஷ்டப்படுறான், தேவர்கள் நாங்கள் வந்து அவனுக்கு பிரசாதம் கொடுக்குறோம், இருந்தாலும் சாப்பிட மாட்டேன்னு சொல்லி சொல்கிறானே, குருனுடைய கட்டளை இல்லாமல் சாப்பிட மாட்டேன்னு சொல்லி சொல்கிறானேன்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க, இல்லை பரவாயில்லப்பா, இது மருந்து தான், சாப்பிட்லாம், உங்களுடைய குரு ஒன்றும் சொல்ல மாட்டார், நீ சாப்பிடு அப்படின்னு சொன்ன கட்டப்பாங்க. மறுபடியும் வலுக்கட்டாயப்படுத்துகிறாங்க. அவன் சொல்லிட்டான், நான் சாப்பிடவே மாட்டேன், என்னுடைய குரு சொல்லாமல் நான் சாப்பிடவே மாட்டேன்னு சொல்லி சொல்கிறான். அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. உன்னுடைய குரு உன்னுடைய குரு மேலே உனக்கு இருக்கக்கூடிய பக்தி ரொம்ப பிடிச்சிருக்கு எங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, உனக்கு இந்த மருந்தை சாப்பிடாமே நான் கண்ணை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஆசீர்வாதத்தினால கண்ணையும் கொடுத்தாங்க. அதே போல் உனக்கு எல்லா சாஸ்திரங்களுடைய ரகசியங்களும் தெரியும், உனக்கு எல்லா தர்ம சாஸ்திரங்களும் அறுபத்தி நாலு கலைகளும் உனக்கு வந்து தானா ஞானம் வந்து சேரும் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க, ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. அந்த தேவர்களுடைய ஆசீர்வாதத்தினால அந்த உபமன்யு அப்படின்ற சிஷ்யனுக்கு எல்லா ஞானம் வந்து சேர்ந்ததான்.
அவன் ரொம்ப சந்தோஷமாக போய் என்ன பண்ணுறான், தன்னுடைய குரு கிட்ட சொல்கிறான், இந்த மாதிரி அவங்க எனக்கு மருந்து கொடுத்தாங்க, அந்த மருந்தை சாப்பிடல, இருந்தாலும் எனக்கு கண்ணு வந்தது அப்படின்னு சொன்ன உடனே குரு ரொம்ப சந்தோஷப்பட்டார். உன்னுடைய குரு பக்தியை நான் பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறப்பான்னு சொல்லிட்டு என்ன பண்ணார், அவனுக்கும் ஆசீர்வாதத்தை கொடுத்து அனுப்புகிறாரு. அவன் ரொம்ப சந்தோஷமாக போய் சேர்றான். அடுத்தது மூணாவது ஒரு சிஷ்யர், பைதர் அப்படின்னு ஒரு சிஷ்யர். இந்த பைதர் அப்படின்ற சிஷ்யர் என்ன பண்ணார் அப்படின்னா குருவுக்கு எல்லா விதத்திலும் சேவை பண்ணுவாராம். அந்த காலத்தில் குருகுலத்தில் இருந்தாங்கன்னா சிஷ்யர்கள் வந்து வீட்டுக்கு போக மாட்டாங்க, அவங்க ராஜாவுடைய பசங்களாகவே இருந்தாலும் குருவுக்கு நல்லா சேவை பண்ணுவாங்க. அப்படி என்ன பண்ணார் இந்த பைதர் அப்படின்ற சிஷ்யரும் நல்லா சேவை பண்ணுறாரு. மூட்டை தூக்குறதுலேருந்து அங்கே அந்த வாசல் தெளிக்கிறதுலேருந்து எல்லா வேலையும் பண்ணுவாராம். எல்லா வீட்டு வேலைகளும் கூட பண்ணுவாங்களாம். அவ்வளோ எளிமையாக, அவ்வளோ அடக்கத்தோட, அவ்வளோ பணிவாக சேவைகள்லாம் பண்ணுவாங்களாம் குருவுக்கு. அப்படி சேவையெல்லாம் பண்ணதுக்கப்புறம் அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டார். இவருக்கு என்ன பண்ணார்ல, ஆசீர்வாதங்கள்லாம் கொடுத்து குருவனுடைய கருணையினால் அவருக்கும் நல்ல ஞானம்லாம் கிடைச்சதாம். அதுக்கப்புறம் அவர் வீட்டுக்கு போயிட்டார். வீட்டுக்கு போயிட்டு அவர் திருமணம் பண்ணிக்கிறார். இந்த பைதர் அப்படின்றவர் வீட்டுக்கு போய் திருமணம்லாம் பண்ணிக்கிறார். அவர் ஒரு குருகுலத்தை ஆரம்பித்தார். அந்த குருகுலத்தில் பார்த்தோம் அப்படின்னா அவருக்கு ரெண்டு முக்கியமான சிஷ்யர்கள் இருந்தாங்க. ஒருத்தர் யார் அப்படின்னா உதங்கர் அப்படின்னு பேர், உத்தங்கர் இல்லைன்னா உதங்கர் அப்படின்னு அவருக்கு பேர். இன்னொருத்தர் ஜனமேஜயன். இப்போ பார்க்குறோம் இல்லையா, ஜனமேஜய மகாராஜன், இவரும் சிஷ்யராக இருந்தாங்களாம். இதில் இந்த உதங்கருடைய கதையை தான் அடுத்தது பேச போகிறாங்க. ரொம்ப உத்தமான ஒரு சிஷ்யராக இருந்தாராம். இந்த உதங்கருடைய கதை அப்படிங்கிறதும் ஜனமேஜ மகாராஜனுடைய கதையும் தான் நம்மளுக்கு அடுத்து தெரிய போகுது. ஸோ இப்படி இந்த பைதருடைய மிக உன்னதமான சிஷ்யர்களில் ஒருத்தர் தான் இந்த உதங்கர் அப்படின்றவர். இந்த உதங்கருடைய கதை என்னன்னு பார்க்கலாம். இந்த உதங்கர் எப்படி இருப்பார் அப்படின்னா அவர் ஒரு சிரஞ்சீவியாம். அவர் வந்து சொன்னார் அப்படின்னா மலை கூட வந்து சேருமா. ஸோ இந்த உதங்கர் ஒரு சமயம் என்ன பண்ணார் அப்படின்னா அந்த ஊரில் இருக்கக்கூடிய ராணி, அந்த ராணியினுடைய குண்டலத்தை, காதில் போட்டிருக்கக்கூடிய குண்டலத்தை வாங்குவதற்காக போகிறார். அந்த ராணி கிட்ட ஏன் குண்டலத்தை வாங்குறார்? அவரால் அந்த குண்டலத்தை வாங்கிட்டு வர முடிஞ்சதா? வர வழியில் ஒரு பெரிய ஆபத்து வந்து சேருது. அந்த ஆபத்தை மீறி அவர் அந்த குண்டலத்தை கொண்டு வந்து ராணி கிட்ட கொடுத்தாரா? கொடுத்ததுக்கப்புறம் அவருக்கு நல்ல விஷயங்கள் நடந்ததா, வாழ்க்கையில் நடந்ததா அப்படிங்கிற விஷயத்தை நம்ம என்ன பண்ண போகிறோம், அடுத்த வகுப்பில் பார்க்கலாம். சரி, நாம் இன்னைக்கு இந்த வகுப்பில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய மிக முக்கியமான கருத்துக்கள் என்ன அப்படின்னா, நமக்கு கீழே இருக்கவங்களுக்கு, நம்மோட சேர்ந்து வேலை செய்பவர்களுக்கு, நம்மை விட ரொம்ப வலிமையில் குறைவாக இருக்கவங்களுக்கு என்ன பண்ணக்கூடாது, நம்ம என்றைக்குமே கஷ்டத்தை கொடுக்கக்கூடாது. அவங்களுக்கு எப்படியாவது நம்ம கஷ்டத்தை கொடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கும் கண்டிப்பாக ஏதாவது வகையில் கஷ்டம் வந்தே தீரும். அதனால் நமக்கு திடீர் அப்படின்ற ஆபத்து வரக்கூடாது அப்படின்னா நம்ம என்ன பண்ணக்கூடாது, யாருக்கும் எந்த விதமான காரணமும் இல்லாமல் யாருக்கும் நம்ம என்ன பண்ணக்கூடாது, நம்ம கீழே இருக்கவங்களுக்கோ நம்மை விட வலிமையில் குறைவாக இருக்கவங்களுக்கோ நல்லவர்களுக்கு என்ன பண்ணக்கூடாது, தெரிஞ்சே எந்த விதமான துன்பத்தையும் செய்யக்கூடாது அப்படின்னு அர்த்தம்.
இரண்டாவது, நல்ல குரு நமக்கு கிடைச்சிட்டார் அப்படின்னா அதுதான் நம்முடைய வெற்றிக்கான மிக முக்கியமான முதல் காரணம். அப்படிப்பட்ட நல்ல குரு நம்மளுக்கு கிடைக்கணும். அது எதுவாக இருந்தாலும் சரி, அது வந்து வியாபாரமாக இருந்தாலும் சரி, அது நம்ம பண்ணக்கூடிய தொழிலாக இருந்தாலும் சரி, இல்லை நம்ம செய்யக்கூடிய வேலையாக இருந்தாலும் சரி, இல்லை நமக்கு ஆன்மீகத்தில் முன்னேற்றம் அடையணுமா இருந்தாலும் சரி, இல்லை உடற்பயிற்சி, விளையாட்டு, கல்வி, எல்லா துறைகளும் நம்மளுக்கு என்ன தேவை தெரியுமா? ஒரு நல்ல குரு அப்படிங்கிற ஒரு தேவை. அந்த நல்ல குரு நம்மளுக்கு கிடைச்சிட்டார் அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக வெற்றி அப்படிங்கிறது கிடைக்கும். அந்த குரு எப்படி இருப்பார் அப்படின்னா, உண்மையில் நம்மளுக்கு உடனே ஞானத்தை கொடுத்துட மாட்டார். நம்மை பரிசோதனை செய்து நமக்கு உண்மையிலே அந்த ஞானத்தை பெறுவதற்கு தகுதி இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு அதற்கப்புறம் என்ன பண்ணுறார், கருணையோடு நம்மளுக்கு அந்த விஷயங்களை சொல்லிக் கொடுக்குறார். குரு எதையும் ஒளிவு மறைய வச்சுக்க மாட்டார். தன்கிட்ட இருக்க எல்லாத்தையும் சொல்லிக் கொடுத்துருவார் சிஷ்யர்களுக்கு. அதுதான் குருவினுடைய மிக முக்கியமான லட்சணம். குரு என்றைக்குமே சிஷ்யர்களை வந்து ஏய்ச்சி பிழைக்க மாட்டார். அவங்கள வந்து பிழிஞ்சு அவங்ககிட்ட ஒரு நன்மை அடையணும் அப்படின்லாம் நினைக்க மாட்டார். சிஷ்யர்களுக்கு என்ன நல்லதோ அதுதான் குரு செய்ய முயற்சி பண்ணுவார். இதுதான் குருனுடைய மிக முக்கியமான குணம். சிஷ்யனுடைய மிக முக்கியமான குணம் என்னவா தெரியுமா இருக்கணும்? குரு சொல்லக்கூடிய வார்த்தையை அப்படியே கடைபிடிக்கணும். குரு என்ன சொல்கிறாரோ அதை கடைபிடிக்க ஆரம்பிச்சிட்டா அப்படின்னா நம்மால் குருவுக்கு எந்த அளவுக்கு நல்லா சேவை பண்ண முடியுமோ, சேவைனா என்னது? குரு சொல்லக்கூடிய வார்த்தையை, நமக்கு மேலே இருக்கவங்க சொல்லக்கூடிய வார்த்தையை பண்ணுறது சேவை செய்கிறது தான் அவங்களுக்கு பண்ணக்கூடிய மிகப்பெரிய சேவை. அதற்கு நம்பிக்கை அப்படிங்கிற ரொம்ப முக்கியம். குருவுக்கு கருணை, ஞானம் அப்படிங்கிற ரொம்ப முக்கியம். அதே போல் ஒரு சிஷ்யனுக்கு நம்பிக்கையும் விடாமுயற்சியும் ரொம்ப முக்கியம். இது ரெண்டும் இருந்துச்சுன்னா குருவும் நம்மளுக்கு நல்லவராக அமைஞ்சிருவாங்க, சிஷ்யரும் நல்லா அமைஞ்சிருவாங்க. இப்படி இருந்துட்டாங்கன்னா நமக்கு எல்லா விதத்துலையும் வாழ்க்கையில் வெற்றி அப்படிங்கிறது கிடைக்கும். ஹரே கிருஷ்ணா.